Welcome to my dream home construction. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அப்டேட்டை உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடறேன். இப்போ கட்டி நம்ம எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆகி ரெடியாக இருக்க வீட்டுக்கும் நம்ம கட்ட போகிற வீட்டுக்கும் என்ன ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்களே இப்போ வீடு பார்க்கறதுக்கு வரீங்கன்னா, இப்போ கட்டி ரெடியாக இருக்க வீடு வந்து பார்க்குறீங்க, எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருக்கும். என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டினாங்க, செங்கல் யூஸ் பண்ணாங்களா, என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணாங்க, காலங்குழி எத்தனை அடி எடுத்தாங்கன்னா ராடு யூஸ் பண்ணாங்க, ஒயரிங் எல்லாமே எலக்ட்ரிக்கல் ஒர்க் என்ன பிராண்டடாக யூஸ் பண்ணாங்கன்ட்டு எல்லாருக்குமே ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். இது கட்டி ரெடியாக இருக்க வீட்டில் பார்க்கறதால எல்லாருக்குமே ஒரு தயக்கம் இருக்கும். இப்போ லேண்ட்லேருந்து பை பண்ணி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்க ப்ராப்பர்ட்டி பை பண்ணுறதால உங்களுக்கு என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, லேண்டு நீங்களே சூஸ் பண்ண போகிறீங்க. பெட்ரூம் சைஸ்லேருந்து ஹால் சைஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று, என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், செங்கல் யூஸ் பண்ணுறோமா, காலங்குழி எத்தனை அடி எடுக்கிறோம், பேஸ்மெண்ட் எத்தனை அடி போடுறோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ராடு யூஸ் பண்ணுறோம், எலக்ட்ரிக்கல் ஒர்க் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், எல்லாமே இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு வேறு வந்து சம்பாரிச்ச காசில் உங்களோட சொந்த வீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ சிம்பிள் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெடியாக இருக்க வீட்டில் ஹாலில் இருக்க சுவிட்ச் போர்டு வந்து டைல்ஸ் எல்லாம் ஒட்டி கம்ப்ளீட்டாக இருக்க வீட்டில் இந்த இடத்துல ஒரு சுவிட்ச் போர்டு இருக்குது. இதை வச்சு இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணோம்னா கட்டி ரெடியாக இருக்க வீட்டில் வந்து நம்ம அதை எதுவும் பண்ண முடியாது. இப்போ லேண்ட்லேருந்து பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போர்டு பாயிண்ட்லேருந்து ஏசி பாயிண்ட்லேருந்து ஹீட்டர் பாயிண்ட்லேருந்து எது எது உங்களுக்கு எங்கே வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இன்னொன்று பெட்ரூம், இப்போ டூப்ளெக்ஸ் வீடு பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டுட்ருக்காங்க. இப்போ டூப்ளெக்ஸ் வீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதில் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஏதாச்சும் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் நீங்கள் சொல்லுவீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்க வீட்டில் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது, எதுவும் நம்ம ஆல்ட்ரு எதுவும் பண்ண முடியாது. இப்போ லேண்ட்லேருந்து போகிறதால பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ உங்களோட மைண்டு சாட்டிஸ்ஃபைடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ரெடியாக இருக்க வீடும் பார்த்தீங்கன்னா இப்போ veppampattu இருந்து நம்மளோட சொந்த ஊர் தான், நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே veppampattu தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவ்லேயே நிறைய வீடு வந்து அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் லேக்ஸ்லேருந்து எயிட்டி லேக்ஸ் வரைக்கும் நிறைய வீடு வந்து அவைலபிள் இருக்குது. எல்லா ஃபேஸிங்லேயுமே இருக்குது. East facing, north facing, south facing, west facing எல்லா ஃபேஸிங்குமே, கிழக்கு வாசல், வடக்கு வாசல், மேற்கு வாசல், தெற்கு வாசல் எல்லா வாசலுமே நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. இப்போ நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சார் எங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லா இருக்க இடத்துல ரெடியாக இருந்தாலும் இல்லை நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணாலும் சொல்லி ஸ்டார்ட் பண்ணாலும் எதாவது அப்டேட் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பதினஞ்சு வீடு வந்து நம்ம இன்னும் ஒரு த்ரீ டேஸில் பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடியாக வேணும்னா நம்ம கார்மல் பப்ளிக் ஸ்கூல் ஸ்கூல்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஈஸ்ட் ஃபேஸிங்கில் டபுள் பெட்ரூம் வந்துடும். டபுள் பெட்ரூம் உள்ளே டபுள் அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வெளில வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். மொத்தம் டோட்டலாக three bathroom, double bedroom, kitchen, hall. Location நல்லாயிருக்கும். எதுனா ஒரு எமர்ஜென்சினா டக்குன்னு போயிட்டு வர மாதிரி இருக்கும்.
எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்க பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணியில் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே செக் பண்ணி பார்த்து ஓகேன்ற பட்சத்தில் நம்ம ஒரிஜினல் டாக்குமெண்ட் வைஸாக நம்ம கிளியராக பேசிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். ஒரு அழகான சவுத் ஃபேசிங் டூ பிஹெச்கே நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடு வந்து நம்ம வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்து டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த கந்தன் கொல்லை கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நீங்கள் வந்து இங்கே டேரெக்டாக குடிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா thousand square feet, thousand two hundred square feet, eight hundred square feet, thousand four hundred square feet எல்லா ஸ்கொயர் ஃபீட்லையுமே நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ உங்களோட திருப்திப்படி நம்ம நல்லபடியாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். வேணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.